நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்க்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்குலாம் வந்து ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட்டு நடக்க போகுதுங்க. அதில் முக்கியமான வீடியோ நம்ம பார்க்கலாம். மளிகை சாமான் லிஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்ச்சூன் ஆயில் அஞ்சு லிட்டர், கடலை பருப்பு மூணு கிலோ, துவரம் பருப்பு மூணு கிலோ, உளுத்தம்பருப்பு மூணு கிலோ, ஆவின் நெய் ஒரு லிட்டர், மிளகாய் இரநூத்தி ஐம்பது கிராம், நாகாரவை மூணு கிலோ, அணில் சேமியா ஐந்து பேக்கெட், ராகி சேமியா ஐந்து பேக்கெட், சோளம் மாவு ஐநூறு கிராம், அரிசி மாவு ஐநூறு கிராம், கடுகு இரநூத்தி ஐம்பது கிராம், மிளகு இரநூத்தி ஐம்பது கிராம், சீரகம் இரநூத்தி ஐம்பது கிராம், மஞ்சள் தூள் நூறு கிராம், நீட்டு மிளகாய் ஒரு கிலோ, தனியா ஒரு கிலோ, பெருங்காயம் நூறு கிராம், பெட்டி மஞ்சள் நூறு கிராம், சோம்பு இரநூறு கிராம். இதில் மொத்தம் முப்பத்தஞ்சு லிஸ்ட்டுக்கு மேலே இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இருபது பொருள் பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் ஒரு நோட்லேயே நோட் பண்ணிக்கோங்க, ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. அங்கே ப்ராக்டிக்கல் என்ன பண்ணுவாங்கன்னா, இது போர்ட்லேயோ இல்லை ஒரு பேப்பரோ உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. மளிகை சாமான் லிஸ்ட்டு டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு உங்களை பார்க்காம எழுத சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ணணும். ஓகேங்களா? இது முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அங்கே போங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.